இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள் இது ஸ்பெஷல் எடிஷன்னே சொல்லலாங்க. ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாலேங்க, கோபுரத்தில் வச்ச விளக்கு மாதிரி ஊருக்கே தெரியக்கூடிய அம்சம் உண்டு, புகழ் பெறும் இயற்கையான காலகட்டம்.
கும்பராசி
இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும், வைராகியம் பகவான் 12க்குரியவர், வாக்கு பொழுதும் அதிகரிக்கும்.
ரெண்டாம் இடத்துல
சொல்லும் சொல்லில் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக வெற்றிகள் உண்டு, பணம் சம்மந்தப்பட்டது இருக்கும். சனி ரெண்டாம் வீட்டில் வந்துட்டால் ஒன்றே ஒன்று, இதை சனி 2லேருந்து 8ஆம் வீட்டை பார்க்குது.
பொதுவாக
4 8 தொடர்புனா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள், இங்கே கருத்து வேறுபாடு வராமல் டீல் பண்ணணும். இது சனி 11ஆம் வீட்டையும் பார்க்கறனால ஒரு லாபம் உண்டு, ஒரு இயற்கையாக. அப்போ ஃபஸ்ட் டிசிஷன் காம்ப்ரமைஸ் வேணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள் இது ஸ்பெஷல் எடிஷன்னே சொல்லலாங்க. ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னால், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி நடந்திருக்கு. இப்போ சுக்கிர பயிற்சி வேறு போயிட்டுருக்கு. இத்தனை பலாபலனில் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா வேகப்படுத்த வேண்டியது இருக்குது, ஒரு சிலது தவிர்த்தரலாம். இப்போ நேற்று ஒவ்வொரு பயிற்சியும் கால அளவு மாறுங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். சனி பயிற்சி 2.5 வருஷம், நாங்கள் வீடியோ சொல்லும்போது 2.5 வருஷம் பற்றி சொல்லியிருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பயிற்சி 1 இயர் பலனாக இருக்கும், அது அடுத்த ராகுக்கு 1.5 வருஷம். இப்போ குறிப்பாக வருகின்ற டிசம்பர் வரைக்கும் இதில் இருக்கிற ஒரு சூட்சமாக விஷயத்தை சொல்ல போகிறேன். இது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும், ஒரு அவேர்னஸ் ஐ ஓப்பனராக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வரேன், அது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் செஞ்சே ஆகணும். ரைட், பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கும்பராசி அப்படின்னு சொன்னாலேங்க, கோபுரத்தில் வச்ச விளக்கு மாதிரி ஊருக்கே தெரியக்கூடிய அம்சம் உண்டு, புகழ் பெறும் இயற்கையான காலகட்டம். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும், வைராகியம் உண்டு. இந்த ராசியை நான் சொல்லுவேன், இது அவமானப்பட்ட பின் வளர்ச்சி அடையும். ஏன் அவமானம்னா, இங்கே சனி வீடு இல்லையா, காலபுருஷனுக்கு பாதகம். ஒரு பிரச்சனை வருதா அதுக்கப்புறம் உயர்வு வரும். நிறைய கும்பராசிக்காரன் சொல்லுவேன், சார் அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், அப்போ ஜெயிக்க போகிறீங்கன்னு ஜெனரலாகவே சொல்லுவேன். கஷ்டப்பட்டு, ஏன்னா இந்த ராசிக்கு ஜான் ஏறா கீழே இழுத்து விட 12ஆம் அதிபதி உண்டு. இந்த ராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு முயற்சி தைரியமாக பண்ணிடும், உள்ளுணர்வு ஜாஸ்தி, காற்று வீடு வரையா ஏதோ ஒரு வகையில் உள்ளுணர்வுக்கும் இறைவன் டக்குன்னு கைதூக்கி விட்டுருவார். 11 காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு வெற்றி நிச்சயமாக உண்டு. தடைக்கு பின் வாழ்வில் சரியான விடயம் உண்டு. இப்போ பார்ப்போம், பொது பலன் நிறைய இருக்குது, பார்ப்போம். பொதுவாக இந்த நேரத்தில் வாக்கு பலிதம் அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் 12க்குரியவர், வாக்கு பலிதம் அதிகரிக்கும். சொல்லும் சொல்லில் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக வெற்றிகள் உண்டு, பணம் சம்மந்தப்பட்டது இருக்கும். சனி ரெண்டாம் வீட்டில் வந்துட்டால் ஒன்றே ஒன்று கவனிக்கணும், வார்த்தையில் கவனம்.
நிறைய பேருக்கு விட்டு கொடுத்துருங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிங்க, கண்டுக்காம விட்டுருங்க. ஏன்னா 12ஆம் அதிபதி இந்திய, அதாவது குருவோட வீட்டில் நேரத்தில் நீங்கள் சொல்கிற சொல் மற்றவங்களுக்கு தவறாக இருக்கும். ஆனால் நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாக தான் பேசுவீங்க. ஆர்குமெண்ட் மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. ஏன்னா உறவுகள் இதாயிரும். நீங்கள் ஆர்குமெண்ட்டில் ஜெயிச்சிருவீங்க, அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் உறவை இழந்துருவீங்க. அது பார்த்திங்கன்னா 4ஆம் வீட்டை சனி பார்க்கும். 4ஆம் இடம் சொந்த பந்தங்கள், அங்கே தான் நிற்கும். இப்போ உறவா இதுவா அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது நீங்கள் எடுக்க வேண்டிய டிசிஷன் உண்டு. பொதுவாக இதை சனி 2லேருந்து 8ஆம் எட்டை பார்க்குது. 4 8 தொடர்புனா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள், இங்கே கருத்து வேறுபாடு வராமல் டீல் பண்ணணும். இது சனி 11ஆம் வீட்டையும் பார்க்கறனால ஒரு லாபம் உண்டு, ஒரு இயற்கையாக. அப்போ ஃபஸ்ட் டிசிஷன் காம்ப்ரமைஸ் வேணும். ஏன் இந்த காம்ப்ரமைஸ்ன்னு சொல்கிறேன்னா, ஏன் உங்கள் ராசியில் ராகு 7இல் கேது. இப்போ வண்டி வாகனம், போக்குவரத்து, சொத்து சுகங்கள் கவனமாக இருக்கணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது கவனமாக இருங்க, விசாரிச்சுட்டு வாங்குங்க. விலை ரேட்டு மாறக்கூடியதுக்கு வாங்கின அப்புறம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. இது வண்டியை புதுசாக வாங்கினப்புறம் வேறு டிசைன் மாறும். இந்த நேரத்தில் யோசித்து செலவு பண்ண வேண்டிய காலகட்டம் இந்த கும்பராசிக்கு. செலவு அவ்வளோ இருக்குங்க. ஏன்னா ஏதோ ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், அது பண்ணணும். பொதுவாக நகை வாங்குவாங்க, இல்லை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அந்த மாதிரி ஏதோ ஒரு கையிருப்பு பணம் ஒரு இடத்துல போய் நிற்கும். அது நல்ல விதமாக பார்த்துக்கங்க. பொதுவாக வீடுனா செகண்ட் ஹேண்ட் வீடு, வண்டினா செகண்ட் ஹேண்ட் வண்டி பாருங்கள், இல்லை எலக்ட்ரிக் வாகனங்கள் இப்படி போய்க்கணும். கொஞ்சம் காலகட்டம் கழித்து பார்க்கணும் சொத்து சுகங்கள். ரைட். முக்கியமாக திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக ராகு கேது பரிகாரங்கள் செய்த பின் திருமணம் சிறப்பாக இருக்கும். ஜாதக ரீதியாக இல்லை சார் அப்படிம்பாங்க. பொதுவாங்க உங்கள் ராசியில் ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் இருக்குது. கோச்சார ரீதியாக எந்த தடையும் கொடுத்துறாமல் இருக்க ராகு கேது பரிகாரம் செய்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவியாக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை சொந்த பந்த உறவுகளை சிறு பிரிவு ஏற்படுத்துங்க கேது பகவான் 7ல் இருக்கும்போது. அப்போ இந்த புற்றுள்ள கோயில்கள் போயிட்டு வர்றது, ராகு கேது சம்மந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு ஏதோ ஒன்று போயிட்டு வர்றது. கேதுனா விநாயகர், ஒரு விநாயகர் பிடிச்சிக்கணும். 7ஆம் இடம் வந்து திருமணத்தை குறிக்கும். ஒரு கல்யாண விநாயகர், மங்கள விநாயகர், இல்லை கல்யாணம் நடக்கும் ஒரு இடம் விநாயகர், இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரும்போது உறவுகள் வலுப்படும். இப்போ எல்லாமே இப்போ ஒரு உறவை பற்றியே பேசிட்டு வரேன். இந்த காலகட்டத்தில் அதுதான் மெயின். சரி, நல்ல விஷயம். பொருளாதார ரீதியாக வெற்றி. உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டு, பப்ளிசிட்டி உண்டு, பாப்புலாரிட்டி இருக்குது. நீங்கள் இருக்கும் துறையில் அடுத்த படிநிலைக்கு போக போகிறீங்க. பொதுவாகவே இந்த நேரத்தில் ஒரு ஆசிரியர் மனநிலை, ஒரு பெஸ்ட் முதலாளி மனநிலை ரெண்டும் கலந்துருக்கும். அப்போ இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்கும் இந்த ராசிக்கு. ஏன்னா குருவும் பார்க்குது, 2ல் சனியும் பார்க்குது. குரு 2 11க்குரியவர். அப்போ அது பொருளாதார பண ரீதியாக மைண்ட் செட்டு. குருங்கிறது காரகத்துவத்தில் டீச்சர். அந்த ரெண்டு மனம் கலந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
நிறைய பேர்த்துக்கு குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகள் ரீதியாக பெருமை அடைவாங்க. என் குழந்தை பாருங்கள் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கான், ஸ்போர்ட்ஸில் இருக்கான், பேட்மிண்டன் சூப்பராக விளாட்றான், செஸ்ஸில் விளாண்டுருக்கான். இது ஒரு கேட்டகரி. மியூசிக் சம்மந்தப்பட்டது வரும். படிப்பில் ஷைன் பண்ணக்கூடியது. படித்து முடித்தவொடனே பையன் வேலைக்கு சேர்ந்துட்டான், இப்போ தாங்க முடித்தான், கேம்பஸ் இன்டர்வியூ கிடச்சிருச்சுங்க. இப்படி ஆக வந்து குழந்தைகளால் சந்தோஷப்படக்கூடிய இது உண்டு. அந்த வகையில் வெற்றி உண்டு. வேலை விஷயத்தை பார்ப்போம். வேலையில் வளர்ச்சி. வேலையில் பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் இருக்கும். ஜாப்பில் ஒரு சேஞ்சாக இருக்கலாம். ஜாப் ரீதியாக ஒரு சில விஷயங்கள் மாறும். இது நம்ம ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணணும். ஏன்னா 3ஆம் இடம் இப்படி இருக்குது, 6ஆம் இடம் பார்க்கணும். கோச்சார் ரீதியாக வேலையில் ப்ராஜெக்ட் மாறுறது, இடம் மாற்றுறது, வெளியூர் பயணங்கள், தொலைதூர பயணங்கள்லாம் உண்டு. கொஞ்சம் இரவு நேர வேலைகள் வருதுங்க. இரவு நேர வேலைகளே ஒர்க்கிங் டைம், எந்த நேரத்தில் வேலை இருக்குது எந்த நேரத்தில் இல்லைன்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஃபோன் வருது, போக வேண்டியதாக இருக்குது. இது ஒரு மைனஸாக நினைக்க வேண்டாம். இது உங்களுக்கு லேர்னிங் டைம். இது எந்த வயசாக இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். ஒரு அரௌண்ட் 50-60 இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க, நைட் நேரம்லாம் வேலை வருது, போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. பட் அலைச்சல் உண்டு. இதுக்கு மாற்று கருத்தில் இதுக்கு சிறந்த பரிகாரமாக துர்க்கை அம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மன் ராகு கேதுகள் இதுதானே, மாரியம்மன் துர்க்கை அம்மன் பாருங்கள். இதெல்லாம் வீட்டு அருகில் இருந்துடும். இல்லை நான் காளகஸ்தி போகிறேன், தெரியுமா போகலாம், காளகஸ்தி போகலாம், திருப்பாம்பரம் போகலாம், இதெல்லாம் வளர்ச்சி அடையும். ஏன்னா ராகு 1.5 வருஷம் இருக்க போகிறார். அப்போ அடிக்கடி காளகஸ்தி போக முடியாது இல்லையா? ஒரு டைம் போயிட்டு வந்தால் ஒரு 6 மாதம் அதோட வைப்ரேஷன் இருக்கும். திருப்பி இன்னொரு டைம் போக முடியல. பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் இந்த மாதிரி உப்பு போடுதல், சந்திரன்னா உப்பு மீன் பண்ணும், உப்பு போடுதல், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இது நல்லாயிருக்கும். ரைட், பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சில மாதம் வலிமை கொண்டிருந்தார். இப்போ 10க்கு பார்த்திங்கன்னா எந்த தீய கிரகமும் இல்லை, எந்த நல்ல கிரகம் பார்வை பார்க்கல. அப்போ சுய முயற்சியால் ஜெயிக்க வேண்டிய நேரங்க. இப்போ சனி, இப்போ உங்கள் ராசிக்கு சனி பார்த்தா மைனஸ்ன்னு சொல்லலாம், எந்த விதமே இல்லையே. அப்போ குரு பார்வை 10ஆம் வீட்டுக்கு பார்க்கறனால நீங்களாக முயற்சி பண்ணணும். சுயஸ்தானத்தில் அதிகப்படுத்தணும். முயற்சி விளம்பரங்கள் கொடுக்க வேண்டியது. கம்யூனிகேஷன் வகையில் பாருங்கள். வேலையாட்கள் போட்டு டெவலப் பண்ண வேண்டியது. இந்த நேரத்தில் சிசிடி போடுறேன், புது தகவல் இதெல்லாம் பண்ணுறேன், அதை மாதிரி பண்ணணும். பொதுவாக இந்த செவ்வாய் மட்டும் நல்ல ஸ்தானத்தில் பயணிக்க தான் இப்போ குறிப்பாக புரட்டாசி மாதம் அந்த இடத்துல கன்னியில் பயணிக்கும் பொழுது, மகரத்தில் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமாக விரைய செலவாகி போயிடும். நாங்கள் ரீசார்ஜ் பண்ணேன், டபுள் டைம் பண்ணிட்டேன், இஎம்ஐ போட்டேன், டக்குன்னு இதாகிடுச்சு, டக்குன்னு இந்த மறைச்சிரும் இந்த ராகு. அப்போ இந்த செவ்வாயோட அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனிக்கணும். பணம் செலுத்துவது, டிரான்சாக்ஷன் கவனம். இப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த கேபிள் போடுறேன், டிவி ஒயரு, இங்கே ராகு இல்லையா, கேபிள் டிவி இந்த ஒயர்லாம் பண்ணிட்டுருக்கோம். நெட் ரிசல்ட் இந்த மாதம் ரெடி தான். பொதுவாக ராகு சந்திரன் நெகட்டிவாக சொல்கிறாங்க. ராகு சந்திரனோடு இருக்கும்போது குரு பார்த்தால் ப்ளஸ்ஸாக சொல்லணும், சனி பார்த்தா நெகட்டிவாக சொல்லணும். இப்போ குரு தானே பார்க்குது, அதனால தான் பாசிட்டிவாக சொல்லிட்டு வரோம். இதே இது சனி திருப்பி வக்கரகதியாக இந்த வீட்டுக்கு வந்து சனி ராகு ஒன்றா இருந்தால் அப்போ நெகட்டிவாக சொன்னால் அப்படி இல்லை. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்க்கணும். என்னென்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலாம் இடம் கால்நடைகள், ஆடு மாடு நாய், இதை சொல்லும். நிறைய பேர் சொன்னாங்க, சார் நாய் துரத்துது சார், ஜெனரேட்டர் நாய் கடிக்க வருது, திடீர்னு ஆடு குறுக்க வந்துருச்சு, மாடு குறுக்க வந்துருச்சு, கால்நடை தொந்தரவு இருக்குங்க, பூச்சி புழுவு தொந்தரவு உண்டு. இதை கவனமாக இருக்கணும். கொஞ்ச நாளாக அதுக்குள்ளேயும் பைரவர் போய் தைரியமாக பிடிச்சிக்கலாம். பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வரும் பொழுது ஒரு மாற்றம் உண்டு. நிச்சயமாக பைரவர் வழிபாடு தேவை. இல்லைன்னா பிரதோஷ வழிபாடு, நந்தி வழிபாடு இதெல்லாம் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இந்த நீங்கள் நடந்திருந்தால் இதே புழு பூச்சிகள் துணியில் மடிக்கும் போது இருந்தது, இல்லை நடைபாதையில் பார்த்தா என் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, ஏற்று வீட்டுக்காரங்க சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் கண் என் கண்ணுக்கு மட்டும் தட்டுப்படுதுன்னு ஒரு சிலர் இப்படிலாம் சொல்கிறீங்கன்னா சர்ப்ப கோயிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது பண்ணி தான் ஆகணும். ஆக மொத்தம் இந்த விஷயத்தில் ஒரு இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கோம் பாருங்கள். ரைட், உங்கள் பொதுவாக உங்கள் ஜாதக ரீதியாக அனலைஸ் பண்ணி ஹெல்த் வைஸ் எப்படி, பொருளாதாரம் எப்படி, மாணவர்கள் எஜுகேஷன், ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த படிநிலைக்கு உயர மாதிரி வெளியூர் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, எக்ஸ்ட்ரா கோச்சிங் படிக்கிற மாதிரி வரும். ஹெல்த் வைஸ் ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணுங்க. என்னென்னா பல் கண் சம்மந்தப்பட்ட தொடர்பு சின்ன தொந்தரவு வர மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் தான் இந்த வயிறு தொந்தரவு, குடல் தொந்தரவு, வயிறு தொந்தரவு, மோஷன் ப்ராப்ளமாக இருக்குது, லைட்டாக அசிடிட்டி இதாகுது, இதெல்லாம் வந்து போகும். ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருக்குங்க அப்படிம்பாங்க. ஒரு சிலர்லாம் சொன்னாங்க, சார் எட்டாம் இடத்துல கேது வரும்போது மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்டதில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்புண்டு, பழைய துணிகள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ தான் சொன்னேன், இப்போ சொன்னேன் சார் இப்போ தான் ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் போய்ட்டு ஆயின்மெண்ட் வாங்கினேன் அப்படின்னார். பட் அதை ஒரு அவங்க மற்ற சந்திரன் நிற்கிற நிலைகள் பொறுத்து மாறும் இல்லையா. இதில் மூணு நட்சத்திரத்தில் இருக்குது. அவிட்டம், ராகு நட்சத்திரம், சதயம், புரட்டாதி, இந்த நட்சத்திர ரீதியாக மாறும். அப்போ மாறி மாறி ஏதோ ஒருத்தருக்கு வரக்கூடிய காலகட்டம். இன்ஃபெக்ஷன் வந்தால் மெடிசன் அந்த டாக்டரை பார்க்க வேண்டியது உண்டு. ரைட், இப்போ உங்கள் ராசி எண்களாக 8, 5, 6 இந்த எண்கள் யோகமாக இருக்குது. குறிப்பாக இந்த நேரத்தில் மூன்றாம் எண் ரொம்ப யோகம், பொருளாதார வளர்ச்சியை கொடுத்து விடும். டெவலப் பண்ணுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.